வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மேஷராசி. மே உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்தில் உள்ளார். இன்று சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். தேவையில்லாமல் மற்றவர் விஷயங்களில் தலையிட வேண்டாம். குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும். வீண் ராசி அஸ்வினி நட்சத்திரம். இன்று சிலருக்கு வீண் விரயங்கள் உண்டாகும். தொழில் சம்பந்தமாக புதிய கடன் இன்று வாங்கக்கூடாது. காரிய அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு மேலதிகாரிகளால் நெருக்கடிகள் உண்டாகும். மேஷராசி பரணி நட்சத்திரம். இன்று உத்தியோக உயர்வு பணிமாற்றம் ஏற்படும். பொருளாதாரம் சற்று நெருக்கடியாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். காரிய அனுகூலம் உண்டாகும். மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம். இன்று தொழிலில் புதிய முதலீடுக்கு சுப செலவுகள் உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் வரலாம். அலுவலகத்தில் வேலைப்பளு சற்று அதிகமாக இருக்கும். ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ளார். இன்று மூத்த சகோதரர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாள். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம். இன்று காரிய தடைகள் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வீடு வண்டி வாகன மாற்றம் ஏற்படும். குழந்தைகளால் பெருமையடைவீர்கள். ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம். இன்று தொழிலில் நல்ல லாபம். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ரிஷபராசி மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்று சிலருக்கு புதிய வேலைவாய்ப்பு ஏற்படும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். கடன் பிரச்சனை தீரும். வேலை இல்லாதவருக்கு நல்ல வேலை கிடைக்கும். மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி புதன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ளார். இன்று உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரக்கூடிய அற்புதமான நாள். சிலருக்கு வீடு வண்டி வாகன வகையில் சுப செலவுகள் உண்டாகும். தாய் வழி சொந்தங்களின் உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். மிதுன ராசி மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்று மனக்குழப்பங்கள் தீரும். வீடு வண்டி வாகன யோகம் உண்டாகும். புதிய முயற்சிகள் கைகூடும். கடன் தொல்லைகள் விலகும். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம். இன்று தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வீடு கட்ட எதிர்பார்த்திருந்த பெரிய தொகை கைக்கு வரும். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இனிதே முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரம். இன்று பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். காரிய அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு உத்தியோக மாற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும்.
கடகராசி. கடகராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உள்ளார். இன்று அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் மகிழ்ச்சியை தரும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். சிலருக்கு வீடு, வண்டி, வாகன மாற்றம் உண்டாகும். குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம். இன்று நீங்கள் நினைத்தது அனைத்தும் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் வரும். அலுவலகத்தில் புதிய வாய்ப்புகள் வெற்றியை தரும். கடகராசி பூசம் நட்சத்திரம். இன்று புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியை தரும். காரிய தடைகள் விலகும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு சந்தோஷத்தை தரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கடகராசி ஆயில்யம் நட்சத்திரம். இன்று திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடி வரும். நண்பர்கள், உறவினர்கள் மூலம் நல்ல ஆதாயம் உண்டாகும். உத்தியோக உயர்வும் பதவி உயர்வும் உண்டாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். சிம்மராசி. சிம்மராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சூரியன் ராசியில் உள்ளார். இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம். தேவையில்லாத பயத்தை தவிர்க்க வேண்டும். மனக்குழப்பமும் பதட்டமும் இருக்கக்கூடிய நாள். வேலை செய்யும் இடத்தில் மற்றவரை பற்றி எதுவும் பேச வேண்டாம். சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படலாம். சிம்மராசி மகம் நட்சத்திரம். இன்று கூட்டுத் தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். கடன் பிரச்சினை அதிகமாகும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. குலதெய்வ வழிபாடு மன அமைதியை தரும். சிம்மராசி பூரம் நட்சத்திரம். இன்று மன அமைதிக்கு இறைநாமத்தை ஜபிக்க வேண்டிய நாள். புதிய கடன் வாங்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு ஏற்படலாம். கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். சிம்மராசி உத்திரம் நட்சத்திரம். இன்று எதிலும் சற்று எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். மற்றவரிடம் பேசும்போது கவனம் தேவை. கோர்ட் கேஸ் பிரச்சனையில் ஈடுபட வேண்டாம். அலுவலகத்தில் வேலைப்பளு சற்று அதிகமாகும். கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி புதன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் உள்ளார். இன்று தொழில் முன்னேற்றம் உண்டாகும். திருமணம் சம்பந்தமான சுபகாரியங்கள் நடைபெறும். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு வீடு, வண்டி, வாகன மாற்றம் உண்டாகும். கன்னிராசி உத்திரம் நட்சத்திரம். இன்று புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். கன்னிராசி அஸ்தம் நட்சத்திரம். இன்று கூட்டுத் தொழிலில் லாபம் உண்டாகும். உறவினர்களிடம் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். அலுவலகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். கடன் பிரச்சனைகள் தீரும். கன்னிராசி சித்திரை நட்சத்திரம். இன்று சிலருக்கு திருமணம் நிச்சயமாகும். பழைய பாக்கி வசூலாகும். காரிய வெற்றிகள் உண்டாகும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும்.
துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உள்ளார். இன்று சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். புதிதாய் கடன் வாங்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு வந்து போகும். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம். இன்று பொருளாதாரம் சற்று நெருக்கடியாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வீண் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டிய நாள். உத்தியோக உயர்வு, பணிமாற்றம் ஏற்படும். துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். இன்று மனக்குழப்பங்கள் ஏற்படும். அலுவலகத்தில் வேலைப்பளு அதிகமாகும். தேவையில்லாமல் மற்றவர் விஷயங்களில் தலையிட வேண்டாம். குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும். துலாம் ராசி விஷாகம் நட்சத்திரம். இன்று பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். காரிய அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு மேலதிகாரிகளால் நெருக்கடிகள் உண்டாகும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு பதினோராம் இடத்தில் உள்ளார். இன்று பணவரவு அதிகரிக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அற்புதமான நாள். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். விருச்சிக ராசி விஷாகம் நட்சத்திரம். இன்று குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு சந்தான பிராப்தம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். காரிய தடைகள் விலகி எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். மனம் உற்சாகமாக காணப்படக்கூடிய நல்ல நாள். விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம். இன்று சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். செய்யும் செயலில் பேரும் புகழும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். வெளியூர் பயணம் வெற்றியை தரும். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம். இன்று மனம் சந்தோஷமாக இருக்கும். சிலருக்கு வேலையில் எதிர்பார்த்த இடமாற்றம் அமையும். முன்னோர்கள் சொத்தில் இருந்து வரவேண்டிய பணம் சிலருக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி குரு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உள்ளார். இன்று எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். தனுசு ராசி மூலம் நட்சத்திரம். இன்று குலதெய்வ வழிபாடு அனுகூலத்தை தரும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம். இன்று நண்பர்கள் உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி சொத்து கைக்கு வரும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தனுசு ராசி உத்ராடம் நட்சத்திரம். இன்று வீடு, வண்டி, வாகன மாற்றம் ஏற்படும். நீங்கள் நினைத்தது அனைத்தும் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். உத்தியோகத்தில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் சிலருக்கு ஏற்படும். திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும்.
மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சனி ராசியிலேயே உள்ளார். இன்று உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய முயற்சிகள் கைகூடும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். மகர ராசி உத்ராடம் நட்சத்திரம். இன்று புதிய வேலை வாய்ப்பு ஏற்படும். தந்தை உறவு வழியில் அனுகூலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இனிதே முடியும். மகர ராசி திருவோணம் நட்சத்திரம். இன்று கடன் பிரச்சனை தீரும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். பொருள் வரவும் தனலாபமும் அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டம் சிலருக்கு உண்டாகும். மகர ராசி அவிட்டம் நட்சத்திரம். இன்று கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் வரும். குழந்தைகளுக்காக சுபச்செலவு செய்யக்கூடிய நாள். நீண்ட நாள் எதிர்பார்த்த காரியம் ஒன்று நல்லபடியாக நடக்கும். கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சனி ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் உள்ளார். இன்று திருமணம் சம்பந்தமான சுபகாரியங்கள் நடைபெறும். சிலருக்கு வீடு, வண்டி, வாகன மாற்றம் உண்டாகும். கூட்டுத் தொழிலில் நல்ல லாபம் வரும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். கும்பராசி அவிட்டம் நட்சத்திரம். இன்று பழைய பாக்கிகள் வசூலாகும். காரிய வெற்றிகள் உண்டாகும். குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும். மனம் சந்தோஷமாக இருக்கும். கும்பராசி சதயம் நட்சத்திரம். இன்று வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம். இன்று சிலருக்கு திருமணம் சம்பந்தமான சுபகாரிய பேச்சுவார்த்தை இனிதே முடியும். உறவினர்களிடம் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அலுவலகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். மீனராசி. மீனராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசியிலேயே உள்ளார். உங்கள் ராசி அதிபதி குரு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ளார். இன்று நீண்ட நாள் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். காரிய தடைகள் விலகி எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். மனம் உற்சாகமாக காணப்படக்கூடிய நல்ல நாள். மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம். இன்று உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று பணவரவு அதிகரிக்கும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அற்புதமான நாள். கடன் பிரச்சனை தீரும். மீனராசி ரேவதி நட்சத்திரம். இன்று மனம் சந்தோஷமாக இருக்கும். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் வேலை பளுவை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். வெளியூர் பயணம் வெற்றியை தரும்.